காதர்பேட்டை அப்படிங்கிற பனியன் பஜாரை ஃபுல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் காய்கறி சந்தையிலலாம் வரிசையாக கடையாக போட்டிருப்பாங்களே, அதே மாதிரி தான் வரிசையாக இருக்கும். பனியன் இருக்குல்ல, உள்ளே போகிற அது வெளியே வந்துட்டு ஒரு பனியன் வாங்கினா மேக்ஸிமம் ஒரு எண்பது ரூபா நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி போடுவாங்க.
நூற்றி இருபது ரூபா வருங்க. இப்போ நம்மள்ட்ட எடுத்துட்டிங்கன்னா நம்மள்ட்ட எடுத்துட்டிங்கன்னா ஒரு நாற்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சில் இருக்குங்க எங்கள்கிட்ட.
நம்மக்கிட்ட எப்படி கிடைக்குது? பனியன் பஜாருக்குள்ளே வந்து வந்தாச்சு. இப்போ இங்கே சுற்றி பாருங்கள். காதர்பேட்டையில் வந்து வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பேரும் வந்து தடுத்துட்டாங்க என்னைய. லாஸ்ட் பீஸு, அதாவது வேஸ்ட் பீஸ்லாம் சரியாக ஆயில் அடாசு இந்த மாதிரியான விஷயங்கள் கொண்ட பனியன் கிளாத்ஸ் எல்லாம் கொண்டு வந்து தான் இங்கே வந்து ஆல்டர் பண்ணி விற்கிறாங்க. ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Welcome to Raheem T V. கடைசியாக நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ விடுங்க, இருக்கட்டும். இப்போது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேயே ரொம்பவே ஃபேமஸான காதர்பேட்டை அப்படிங்கிற பனியன் பஜாரில் தான் இருக்கும். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா பர்டிகுலராக ஒரு கடையை மட்டுமே ரிவ்யூ பண்ண போகிறது கிடையாது. டோட்டலாக காதர்பேட்டை அப்படிங்கிற பனியன் பஜாரை ஃபுல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கூட கூடவே வாங்க. திருப்பூரை பற்றி தெரியாதவங்க கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இங்கே நான் தனியாக பேசிக்கிறத பார்த்து எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறாங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. சரி ஓகே, நம்ம பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டே இருப்போம். இந்த தெரியுதுங்களா, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது அந்த சென்டர், அதாவது banian bazar மெயினான மார்க்கெட்டு. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் காய்கறி சந்தையிலலாம் வரிசையாக கடையாக போட்டிருப்பாங்களே, அதே மாதிரி தான் வரிசையாக இருக்கும். எப்படி எப்படி இருக்கும், என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, யார் யாருக்கெல்லாம் கிடைக்குங்க, எந்தெந்த ரேட்டில் கிடைக்குது அப்படின்றத தொடர்ந்து எல்லாத்தையுமே பார்ப்போம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. யாராவது நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் Raheem TV சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட ஒரு பெல் பட்டன் வரும், அதே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம நிற்கிறது வந்துட்டு அந்த மெயினான பனியன் பஜாருக்கு வெளியே தான் இருக்கோம். அதுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா இந்த லைன் ஃபுல்லாமே பார்த்தீங்களா, ஃபுல்லாமே கடை தான். எல்லாமே ஒரே மாதிரி தான் பனியன், ஒரே மாதிரி தான் கிளாத்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்படி இருந்து இத்தனை கடைங்க இருக்குது. அப்படி இருந்து நார்மல் சண்டேலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே செம்ம க்ரௌடாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து தீபாவளி லீவுக்கு எல்லாருமே ஊருக்கு போயிருக்கிறனால வரதுக்கு லேட் ஆகும். அதனால தான் இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. இல்லாட்டி இந்த ஏரியாவில் நடந்து போகிறது ரொம்ப கஷ்டம்.
இப்போ இங்கே ஒரு கடை இருக்குது, அங்கே என்னென்னலாம் கிடைக்கும், எந்த மாதிரி குவாலிட்டியில் கிடைக்கும் அப்படின்றத கேட்போம். இங்கே கேட்டு பார்ப்போம்.
நான் நம்மள்ட்ட எல்லா பலினும் இருக்குங்க. நம்ம கடையில் வாங்குகிறோம். கடையில் இல்லாமல் நம்ம சந்தைங்கிறப்போ வந்து நம்ம டெய்லியும் நம்ம இங்கே வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ கூடிய வாங்குறோமோ மக்கள் வந்து ரொம்ப கம்மி ரேட்டு, என்னென்னா மீடியமான அளவில் நம்ம வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ எச்சா கொடுத்து வாங்குவாங்க மக்கள் இருக்கிறாங்க. அதில் வந்து மிடில் கிளாஸ் இருக்கிற ஆளுகளுக்கு நாங்கள் வந்து கொஞ்சம் தரமாகவும் கொஞ்சம் மீடியமான அளவில் கொடுப்போம். வலின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே எடுக்கிறது ஒரு பத்து இருபது ரூபா கம்மியாக நமக்கு கிடைக்கும். நம்ம அந்த ரேஞ்சிலேருந்து நாங்கள் வழி நாங்கள் கொடுக்குறோம். இந்த ரேட்டு வந்து மக்களுக்கு உண்டான ஏரிக்காக நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பன்னெண்டு வருஷமாக நாங்கள் கடை வச்சுருக்கோம், கடை போட்டிருக்கிறோம். இந்த சந்தையாட்டம் நாங்கள் போட்டிருக்கிறோம். இது நாங்கள் காலையில் ஏழு மணிக்கு வந்தோம்னா நைட்டு எப்படி பார்த்தாலும் ஒரு ஒம்பது மணி வரையும் நாங்கள் இருப்போம். ஒம்பது ஒம்பதரை மணி வரையும் இருப்போம். இந்த வாடிக்கையாளர் வந்து இப்போ வந்து கம்மியாக இருக்காங்க. இப்போ என்னென்னா தீபாவளி டைம்னால வந்து எங்களுக்கு இப்போது ஆள் ஒன்றும் ஊர்லேருந்து யாரும் வரல. ஒன்று வந்தவொன்னே ஒன்று கொஞ்சம் எங்களுக்கு வியாபாரம் இருக்கும். இப்போ வந்து மீடியமான வியாபாரம் தான் இருக்குது. எல்லாமே எங்களுக்கு வந்து மீடியமாக கம்மியான ரேட்டில் நாங்கள் கொடுக்குறோம். அவ்வளோதான். என்னென்னு கேட்டிங்கன்னா மக்களுக்கு ஒரு வந்து என்ன கேட்டிங்கன்னா துணி எடுக்கணும், காதர்பேட்டை வந்தால் கம்மியாக கிடைக்குங்க ஒரு இதில் இருக்கணும். அந்த ரேஞ்சுக்களவு நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே ஜி, இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிம்பிளாக சாம்பிளுக்கு தான் கேட்குறேன். இப்போ ஒரு பனியன் இருக்குல்ல, உள்ளே போகிற அது வெளியே வந்துட்டு ஒரு பனியன் வாங்கினா மேக்ஸிமம் ஒரு எண்பது ரூபா நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி போடுவாங்க.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. நூற்றி இருபது ரூபா வருங்க. அப்போ நம்மள்ட்ட எடுத்துட்டிங்கன்னா நம்மள்ட்ட எடுத்துட்டிங்கன்னா ஒரு நாற்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சில் இருக்குங்க எங்கள்கிட்ட.
நம்மக்கிட்ட எப்படி கிடைக்குது? ஓ
எங்கன்னா ரொம்ப குவாலிட்டிலாம் மீடியமாகவும் இருக்கும், அது நல்லா இருக்கும்.
ஆ
நம்ம இதே நம்ம கடையில் எடுக்கிறோம், எப்படி பார்த்தா ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா ரேஞ்சில் அவங்க வா இருக்கும். இதே வந்து எங்கள்கிட்ட எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா ரேஞ்சில் தான் நாங்கள் இருப்போம். ஏன்னா எங்களுக்கு வந்து அது தகுந்த மாதிரி தான் நாங்கள் பெரிய லாபம் வச்சு விற்க மாட்டோம். ஏதோ ஒரு மீடியமான லாபத்தை வச்சு தான் நாங்கள் விற்கிறோம். இதை வாடிக்கையாளர் எங்களை தேடி வராங்க. அது நல்லா இருக்குது பொருள். நம்ம வாங்குகிறோம், வெளியும் வாங்குகிறோம். அங்கத்தை தகுந்த மாதிரி நம்ம இங்கேயே கொடுக்குறனால எங்களை தேடி கஸ்டமர் வராங்க.
இங்கே மட்டுமா இப்போ ஹோல் காதர்பேட்டைனாலே குவாலிட்டி தானா அப்படின்னு?
குவாலிட்டி தான். காதர்பேட்டைங்கிறது எப்பயுமே வந்து ஒரு வியாபாரி இது இருக்கிறனால வந்து ஒரு எப்பவுமே வருவாங்க மக்கள்.
ஓகே கைஸ், இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணா, ஸ்ட்ரெயிட்டாக பனியன் பஜாருக்குள்ளே நுழைஞ்சிருவோம். இங்கே தான் இருக்குது banian bazar, உள்ளே போயிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பனியன் பஜாருக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கோம். இப்போ உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு நான் எப்பயுமே ஆல்ரெடி எந்த ஒரு ஷாப் ஓனர்டையுமே கேட்டு வைக்கலை. இப்போ அப்படியே போய் அந்த டைம்லேயே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அவங்க என்ன பண்ண என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. வாங்க கூட வீடியோ இது ஃப்ரேம் ரொம்ப ஷேக் ஆகிக்கிட்டே இருக்குது. சாரி, வாய்ஸ் கிளியராக இருக்குமா என்னன்னு தெரில, ஏன்னா சவுண்ட் அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. பார்த்தீங்களா காதர்பேட்டை, இதான் காதர்பேட்டை banian bazar மெயினானது. மற்றது எல்லாமே வெளியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபாரத்தில் போட்டுருக்க மாதிரி வரிசையாக இந்த இந்த லைன் ஃபுல்லாமே அதே தான். ஃபுல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ஆனால் எல்லாமே சேல்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், நகர முடியாது இந்த ஏரியாவிலலாம். இப்போது நம்ம இந்த இது இந்த இந்த சைடு இந்த சைடு ஃபுல்லாக உள்ளே போய் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம்.
கைஸ், ஃபைனலாக காதர்பேட்டை அந்த பனியன் பஜாருக்குள்ளே வந்து வந்தாச்சு. இப்போ இங்கே சுற்றி பாருங்கள், எல்லாமே ஏதோ சின்ன சின்னதாக தான் கடை அமைச்சிருக்காங்க. ஆனால் சரக்கு ஃபுல்லாமே ஹெவியாக இருக்குது, அதிகமாக இருக்குது. இந்த ரோ ஃபுல்லாக, இந்த செக்ஷன் ஃபுல்லாமே பனியன்ஸ் மட்டும்தான். பனியன், அது ஷார்ட்ஸு, குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. ஆம்பளை பசங்களுக்கு, பொம்பளை பையங்களுக்கு எல்லாமே இருக்குது. என்னென்ன இருக்குது, எந்தெந்த ரேட்ல எல்லாம் கிடைக்கும் அப்படின்றத பொறுத்துலேருந்து ஃபுல்லாக உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. தயவு செஞ்சு யாராவது நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகே, அப்புறம் இப்போ ஃபுல்லாக இந்த காதர்பேட்டை வந்துட்டு ஃபுல்லாக கொஞ்சம் கவர் பண்ண மாதிரி ஒரு முப்பது செகண்டில் இல்லை ஒரு நிமிஷத்தில் ஒரு சின்ன கிளிப் மாதிரி வரும். அதை பார்த்துட்டு அப்படி கண்டினியூ பண்ணிக்கலாம். கைஸ், செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. போய் ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு வந்தாலும் செம்ம அப்செட் பண்ணி விட்டாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, காதர்பேட்டைக்குள்ளே என்னை வந்து வீடியோ எடுக்க விட மாட்றாங்க. காதர்பேட்டையில் வந்து வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் வந்து தடுத்துட்டாங்க என்னைய. ஆரம்பத்திலே பார்த்துட்டு நான் வெளியே வந்து அந்த banian bazar அப்படின்றத போர்டை கவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப உள்ளேருந்து ஒரு ஷாப் ஓனர் வந்துட்டு, ஹலோ தம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு என்ன நம்ம என்ன பண்ணுறீங்க, எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். இதில் என்ன இருக்குது, நான் யூடியூபர், இந்த மாதிரி யூடியூப் வந்து வீடியோலாம் அப்லோட் பண்ண போகிறேன், நல்ல இங்கே இருக்கிற விஷயத்த வந்துட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த போகிறேன், நல்ல விஷயங்களை அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்ரெடி வந்துட்டு இதே மாதிரி ரெண்டு மூணு பேர் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இந்த இடத்த பற்றி வந்து தப்பாக போட்டு விட்டாங்க, வெளியே தப்பாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி விட்டாங்க. எப்படின்னா, இங்கே வந்துட்டு அடாஸ் பீஸு, அதாவது வேஸ்ட் பீஸ் எல்லாம் சரியாக ஆயில் அடாஸு இந்த மாதிரியான விஷயங்கள் கொண்ட பனியன் கிளாத்ஸ் எல்லாம் கொண்டு வந்து தான் இங்கே வந்து ஆல்டர் பண்ணி விற்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தப்பான முறையில் வந்துட்டு வெளியே சொல்லிட்டாங்க. அதனால வந்துட்டு யாருமே எங்கள் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து கவர்மெண்ட் லேண்டு கிடையாது, இது வந்து ப்ரைவேட் லேண்டு. இங்கே வந்துட்டு நிர்வாகத்தில் வந்துட்டு அனுமதி கேட்டுட்டு தான் வரணும் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. சரி, அதை முடிச்சுட்டு இன்னொரு இடத்துல பண்ணணும்னு பார்த்தா இன்னொரு கடைக்காரர் வந்து கூப்பிட்டு அதே இதே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தார். அதுக்கடுத்து இன்னொருத்தவர் வந்து கடையிலேயே இல்லை, அவர் பாட்டுக்கு ஆப்போசிட்டாக வெள்ளை சட்டை போட்டு நடந்து வந்தார். அதை ரெக்கார்டு பண்ண முடியல. ஆனால் அவங்க யாருமே தப்பான விஷயத்தெல்லாம் சொல்லலை. ஏன்னா எதுவுமே தெரியாமல் வந்துட்டு இங்கே இருக்கிற விஷயத்த வந்துட்டு தப்பாக வெளியே சொல்கிறது வந்து தப்பு தானே, அவங்களுக்கு தான் தெரியும் அதனோட வேதனை வலியும்.
என்ன இப்போ பாருங்கள், டென்ஷனில் நான் பாட்டுக்கு திரும்பி வெளியே வந்து உட்காந்துருக்கேன். வெளியே வந்துட்டு இப்போ லைனில் இருக்கிற வெளியே அந்த மெயின் பஜாருக்கு வெளியே இருக்கிற கடைகளை மட்டும் காமிச்சிட்டு அப்படியே போயிடலாம்னு நினைக்கிறேன். எவ்வளவோ எதிர்பார்ப்புகளோட வந்தேன். இங்கே எந்த மாதிரியான குவாலிட்டிஸ்லலாம் துணி கிடைக்கும், எந்த மாதிரியான டிசைன்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லான்னு இருந்தேன். பட் முடியாமல் போச்சு. நீ அதுக்கடுத்து வீடியோ எடுக்கணும்னா நிர்வாகத்திட்ட போயிட்டு நான் பர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ள வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. பட் அதுக்கு டைம் கிடையாது இப்போ. ஏன்னா எனக்கு இன்றைக்கி ஒரு நாள் தான் லீவு, அதுக்குள்ளே கவர் பண்ணிடலான்னு பார்த்தேன். ஸோ முடிஞ்சு போச்சு இப்போது. ஆனால் காதர்பேட்டையை பற்றி சிம்பிளாக சொல்லணும்னா கிடைக்கும், நல்ல ட்ரெஸ் கண்டிப்பாக கிடைக்கும். மற்ற இடத்துல வாங்குறத காட்டியும் நல்லாவே கிடைக்கும். அதை காட்டி பெஸ்ட் ரேட்லேயும் கிடைக்கும். பட் நம்ம செலெக்ஷனில் தான் இருக்குன்றது உண்மையான விஷயம். பட் இந்த மாதிரி வெளியே வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு போய் இங்கே மொக்கையா பீஸ் கிடைக்குது அப்படி கிடைக்குதுன்னு சொல்கிறது தப்பு. யார் சொன்னாங்க தெரியல. ஆனால் கேமராவை தூக்கிட்டு போனாலே அலறாங்க உள்ளே இருக்கிறவங்க, என்னன்னு தெரில. ஓகே, காதர்பேட்டையை பற்றி எனக்கு தெரியும். நல்ல டிஷர்ட்டும் கிடைக்கும், நல்ல ட்ரெஸ்ஸும் இங்கே கிடைக்கும். ஏதோ ஒன்று ரெண்டு அவங்க டிசப்பாயின்மெண்ட் ஆயிருக்கலாம், அதனால ஏதோ தப்பாக போட்டிருக்காங்க போல. ஓகே, வாங்க வந்த வேலையை பார்ப்போம். பட் என்னோடய ஆசை எல்லாமே அந்த பனியன் பஜாருக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே காமிக்கலான்றதுக்காண்டி தான் நான் வந்தேன் வெறித்தனமாக. பட்டு ஆனால் எடுக்க முடியலை. சரி ஓகே, சரி அடுத்து அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிற வெளியே இருக்கிற கடைங்களை ஏதாச்சும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்கலாமே அப்படின்ட்டு இருக்கிறப்ப திரும்புகிறப்ப தான் நான் உக்காந்துருந்த இடத்துலையே இந்த கடை சிக்குச்சு. ஸ்ட்ரீட் டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் எல்லாமே பிராண்டட் ஷர்ட் தான், நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. உள்ளே போய் கேட்டு பார்த்தேன், குவாலிட்டிஸ் எல்லாமே செம்மையாக இருக்குது. இப்போது இங்கே போய் எடுக்கிற வீடியோவை தான் இந்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோவாக நான் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவேன். ஸோ யாருமே கோச்சுக்காதீங்க, என்னடா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட வந்துட்டு கடைசியில் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு பேசியே கடைசியில் போயிட்டா அப்படின்னு சொல்லி நினச்சிடாதீங்க. ஸோ என்ன பண்ணுறது, நம்ம நேரம் அப்படி இருக்குது. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து உங்களை வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மெசேஜோடு வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரஹீம். மறக்காமல் ரஹீம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.